Welcome to Bawa Tamil channel. This is me MBM Master. வணக்கம் நேயர்களே, பாவா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு, நீங்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாவா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டணும் தட்டு விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துள்ளோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டி இலங்கையிலே மிக கோலாகலமான முறையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இறுதி கட்டத்திற்கு வந்திருக்கின்றது இந்த லங்கா பிரீமியர் லீக். இந்த லங்கா பிரீமியர் லீக் குழு என்ன செய்திருக்கின்றார்கள்? இலங்கை அணியினுடைய தேசிய அணியினுடைய T20 அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய வனிந்து ஹசரங்கவிற்கு தண்டப்பணம் விதித்திருக்கின்றார்கள். காரணம், அவருடைய ஆடை ஒழுக்காற்று சம்பந்தமாகத்தான் இந்த தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளதாக லங்கா பிரீமியர் லீக் குழு தெரிவிக்கின்றார்கள். காரணம், அவர் கேண்டி ஃபால்கன்ஸ் அணிக்காக விளையாடி கொண்டிருக்கின்றார். ஒரு போட்டியிலே அவர் போட்டி முடிந்ததன் பிற்பாடு அங்கு கமெண்ட்ரி நடக்கும் பொழுது அவரிடம் கேள்வி கேட்கப்பட்ட பொழுது அவருடைய ஆடை அலங்கோலமாக இருந்தது. அதே போன்று ஆடை துஷ்பிரயோகம் செய்தார் என்ற காரணத்திற்காக வேண்டி, அதாவது ஒழுங்கான முறையிலே ஆடை அணியவில்லை என்ற ஒரு காரணத்திற்காக வேண்டி அவருக்கு அமெரிக்கா டாலர் கிட்டத்தட்ட 3600 அமெரிக்கா டாலர் தண்டப்பணமாக விதிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை ரூபாய் படி கிட்டத்தட்ட 11 லட்சம் ரூபாய் இவருக்கு தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளதாக லங்கா பிரீமியர் லீக் குழுவினர் தெரிவிக்கின்றார்கள். இந்த சட்ட நடவடிக்கையை பார்க்கும் பொழுது உண்மையிலே அற்புதமாக இருக்கின்றது. ஒரு லங்கா பிரீமியர் லீக், இந்த லங்கா பிரீமியர் லீக் குழுவினர் நேர்த்தியான முறையிலே, அதாவது ஒழுக்கமான முறையிலே இந்த லங்கா பிரீமியர் லீக் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சட்டங்களை ஒரு வீரருக்கு எதிராக, அவர் இன்டர்நேஷனல் பிளேயராக இருந்தாலும் சரி, அவர் யாராக இருந்தாலும் சரி, அவர் ஒழுங்கான முறையிலே அவர் விளையாடவில்லை என்று சொன்னால் அவருக்குரிய சட்ட நடவடிக்கை எடுப்பது உண்மையிலே ஒரு தண்டப்பணங்கள் விதிப்பது உண்மையிலே அருமையாக இருக்கின்றது. இதிலிருந்து எங்களுக்கு தெரிகிறது லங்கா பிரீமியர் லீக் ஒரு நேர்மையாக ஒரு நேராக நடந்து கொண்டிருக்கின்றது போல் தெரிகின்றது. காரணம், இப்படியாப்பட்ட வீரர்களுக்குரிய தண்டப்பணத்தை விதிப்பதன் மூலமாகத்தான் அடுத்த வீரர்கள், இளம் வீரர்கள், அதே போல லங்கா பிரீமியர் லீக்கில் விளையாடக்கூடியவர்கள் சிறப்பான முறையிலே ஒழுக்கமான முறையிலே விளையாடுவார்கள் என்பதும், குறிப்பாக பார்வையாளர்கள் அதிகமாக சென்று பார்க்கக்கூடியதற்கும் ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. எனவே இலங்கை அணியினுடைய தலைவர் வனிந்து ஹசரங்கவிற்கு இந்த தண்டப்பணமாக 11 லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே சிறப்பு. இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள். இது சரியா தவறா என்பதாக. இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.